வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்குள் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மிகப்பெரிய சலுகை. இலங்கையில் 19 நாட்கள் மதுபான விற்பனைக்கு தடை, மதுவரி திணைக்களம் அறிவிப்பு. சில பகுதிகளில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு. இலங்கை போக்குவரத்து சபையில் இனி தகுதிக்கே இடம், அதிரடி அறிவிப்பு. தங்கம் வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். பெண்கள் பாடசாலைக்குள் நுழைந்த மர்ம நபர், மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். மின் விசிறியால் பறிபோன வங்கி ஊழியர் உயிர். யாழில் காணி பிரச்சினையால் இடம்பெற்ற கொலை, இருவர் கைது. கொழும்பு நகர்ப்புற மறுமலர்ச்சி கூட்டு திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் கொண்ட மற்றும் நிரந்தர வீடற்ற குடும்பங்களுக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கொழும்பு 14 ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மாவத்தை நிர்மாணிக்கப்பட்டு வரும் ஸ்டேடியம் கம வீடமைப்பு தொகுதியில் நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்குள் 2500 நகர்ப்புற வீடமைப்பு அலகுகள் தகுதியான குடும்பங்களுக்கு வழங்கப்பட உள்ளன. அடுத்த 2 ஆண்டுகளில் கொழும்பில் மொத்தம் 7000 புதிய வீடுகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. வீடுகளை வரும் கட்டங்களாக வழங்காமல் பாதுகாப்பு, சமூக தேவைகள், வசதிகள் மற்றும் அசௌகரியங்கள் நிறைந்த முழுமையான குடியிருப்புகளாக மாற்றுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்குள் 3 முக்கிய வீடமைப்பு திட்டங்கள் மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளன. அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் போது பின்பற்ற வேண்டிய விதிகள் மற்றும் சமூக தேவைக்கு ஏற்ப ஏற்கனவே உள்ள சட்டத்திட்டங்களுக்கு தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தனித்தனி வீடுகளில் இருந்து அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மாறும் குடும்பங்கள் பொதுவான விதிமுறை பின்பற்றி வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டிய பிரதி அமைச்சர், முறையான வசதிகள் வழங்கப்படும் போது மக்கள் அதிக பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வார்கள் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். குடியிருப்பாளர்களின் கவலைகளுக்கு தீர்வு காண்பதன் மூலமே தரமான சேவைகளை வழங்க முடியும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். 2026ஆம் ஆண்டில் பொது விடுமுறை நாட்கள் மற்றும் பௌர்ணமி தினங்கள் உட்பட மொத்தம் 19 நாட்கள் நாடு தழுவிய ரீதியில் மதுபான விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகத்தின் உத்தரவின் பேரில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக மேலதிக ஆணையாளரும் மதுவரி திணைக்கள பேச்சாளருமான ஏ ரோஷான் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த 19 நாட்களில் 12 பௌர்ணமி தினங்கள், சுதந்திர தினம், சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு நாட்கள், உலக மது ஒழிப்பு தினம் மற்றும் நத்தார் தினம் ஆகியவை அடங்கும். அதன்படி ஜனவரி 3, பிப்ரவரி 1, மார்ச் 2, April 1, May 1, May 2, May 30, June 29, July 29, August 27, February 26, October 25, November 24, December 23 ஆகிய பௌர்ணமி தினங்களிலும் பிப்ரவரி ஏப்ரல் 13, ஏப்ரல் 14, அக்டோபர் 3, டிசம்பர் 25 ஆகிய தினங்களிலும் மதுபான விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு மற்றும் நத்தார் தினம் ஆகிய 3 நாட்களில் மட்டும் குறிப்பிடத்தக்க நிறுவனங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் தங்கியிருக்கும் விருந்தினர்களுக்கு மட்டும் மதுபானம் வழங்க அனுமதியுண்டு. இவற்றில் சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 3 நட்சத்திர மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பீடு பெற்ற விருந்தகம், மதுவரி உரிமம் FL 07 கொண்ட விருந்தகம், போட்டி விழாக்கள் மற்றும் சிறப்பு அனுமதிகளின் கீழ் இயங்கும் விருந்தகங்கள் ஆகியவை அடங்கும் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறைகளை மீறுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. இதனால் பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமையிலிருந்து இந்த தட்டுப்பாடு நிலைமை காணப்படுவதுடன் நகரத்தில் உள்ள அநேகமான விற்பனை நிலையங்களில் எரிவாயு சிலிண்டர்கள் முற்றாக தீர்ந்துள்ளது. நிறுவனங்களில் இருந்து வருகின்ற லொரிகள் வரவில்லை என விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளதுடன் ஒரு சில நாட்களில் அது சீராகும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை மாதாந்த விலை திருத்தத்திற்கமைய பிப்ரவரி மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் பழைய விலையிலேயே எரிவாயு சிலிண்டர் கொள்வனவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் 3690 ரூபாவாகவும், 5 கிலோகிராம் சிலிண்டர் 1482 ரூபாவாகவும், 02.3 கிலோகிராம் 694 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் இலங்கை போக்குவரத்து சபையின் பதவிகளுக்கு ஊழியர்களை உள்வாங்கும் நடவடிக்கைகள் தகமைகள் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். அனைத்து பதவிகளுக்குமான ஊழியர் உள்வாங்கும் செயல்முறையை முறைப்படியாக மேற்கொள்வதே இதன் நோக்கம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் சில நாட்களில் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் பிராந்திய அலுவலகங்களிலும் இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச சந்தையில் இன்றைய தினம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி உள்நாட்டு சந்தையிலும் தங்கத்தின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியடைந்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,90,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,60,700 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி 24 கரட் ஒரு கிராமின் விலை 48,750 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 45,088 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் முன்னணி பெண்கள் பாடசாலையில் 4ஆம் வகுப்பில் படிக்கும் 9 வயது சிறுமி பாடசாலைக்குள் வெளியாட்களால் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் குறித்து கண்டி போலீஸ் நிலையத்தின் குழந்தை மற்றும் மகளிர் பணியகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பாடசாலைக்குள் தனக்கு ஏற்பட்ட சம்பவம் குறித்து தனது பெற்றோரிடம் கூறியதை அடுத்து அவர்கள் போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். மேலும் சிறுமி பேராதனை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாணவி மருத்துவரிடம் பரிந்துரைக்கப்பட்டு அறிக்கை பெறப்படும் என கண்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலையின் CCTV காட்சிகளை ஆய்வு செய்ததில் வெளிநபர் ஒருவர் பாடசாலைக்குள் நுழைந்திருப்பது தெரியவந்துள்ளது. அவர் மேலும் எங்கிருந்து பாடசாலைக்குள் நுழைந்தார் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக பாடசாலையில் பணியாற்றிய அனுபவம் வாய்ந்த பாதுகாவலர்கள் கடந்த காலங்களில் நீக்கப்பட்டு புதியவர்கள் குழு சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் இதுவும் பாதுகாப்பின்மைக்கு பங்களித்துள்ளதாகவும் பெற்றோர் பாடசாலை நிர்வாகத்திடம் தெரிவித்துள்ளனர். கம்பகம் மாவட்டம் நீர்கொழும்பு பகுதியில் நேற்று இரவு மின்சாரம் தாக்கியதில் 27 வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு ஹொலண்டாவை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் நீர்கொழும்பில் உள்ள தனியார் வங்கியொன்றில் பணியாற்றி வந்த நிலையில் தொழில் நிமித்தம் அப்பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். நேற்றிரவு தங்கியிருந்த வீட்டில் பழுதடைந்த மின் விசிறியை திருத்த முயன்றபோது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் காணி பிரச்சினையால் ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மாலை கோப்பாய் அல்லியாவத்தை பகுதியில் ஏற்பட்ட முறுகலின் போது ஒருவர் மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் கோப்பாய் மத்தியைச் சேர்ந்த 59 வயதுடையவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் உடல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
2026ஆம் ஆண்டுக்குள் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மிகப்பெரிய சலுகை. இலங்கையில் 19 நாட்கள் மதுபான விற்பனைக்கு தடை, மதுவரி திணைக்களம் அறிவிப்பு. சில பகுதிகளில் லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு தட்டுப்பாடு. இலங்கை போக்குவரத்து சபையில் இனி தகுதிக்கே இடம், அதிரடி அறிவிப்பு. தங்கம் வாங்க உள்ளோருக்கு முக்கிய தகவல். பெண்கள் பாடசாலைக்குள் நுழைந்த மர்ம நபர், மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். மின் விசிறியால் பறிபோன வங்கி ஊழியர் உயிர். யாழில் காணி பிரச்சினையால் இடம்பெற்ற கொலை, இருவர் கைது.